சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூரில் 2023 டிசம்பரில் migjaum புயல் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. கடந்த ஆண்டு டிசம்பர் 17, 18ஆம் தேதிகளில் தென் மாவட்டங்களில் பெய்த பெருமழை காரணமாக நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. migjaum புயல் மற்றும் மழை வெள்ள பாதிப்புக்கு 38,000 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்க முதல்வர் ஸ்டாலின் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்தார். தமிழகத்துக்கு migjaum புயல் நிவாரண நிதியாக 285 கோடி வழங்கவும், 2023 டிசம்பரில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளுக்கு 397 கோடி வழங்கவும் மத்திய அரசு இப்போது ஒப்புதல் அளித்துள்ளது. முதற்கட்டமாக தேசிய பேரிடர் நிவாரண நிதியில் migjaum புயல் பாதிப்புக்காக 115.49 கோடியும், மழை வெள்ள பாதிப்புக்காக 160.61 கோடியும் நிவாரணமாக மத்திய அரசு விடுத்துள்ளது. ஏப்ரல் 24 உள்துறை அமைச்சகம் வழங்கிய பரிந்துரையின் அடிப்படையில் மாநில அரசின் வங்கிக் கணக்கிற்கு ரிசர்வ் வங்கி உடனடியாக நிதியை விடுவிக்கவும் மத்திய நிதி அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. கர்நாடகத்தில் வறட்சி நிவாரணம் கோரி காங்கிரஸ் போராட்டத்தை முன்னெடுத்த நிலையில் 3498 கோடி நிதி தர ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக 3454 கோடியை மத்திய அரசு விடுவித்துள்ளது.